பீகாரை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய, முதலமைச்சர் வேட்பாளராக அறியப்படக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவருடைய ஓட்டையே நீக்கியிருக்கிறாங்க. அந்த வரைவு பட்டியல்லையே வெளியே அவருடைய பெயரே இல்லை என்பது தற்போது வெளியே இருக்கு. நேற்றைக்கு பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்த போட்டோ இருக்கு, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தும் என்னுடைய பெயரே வாக்காளர் பட்டியலில் இல்லைன்னா என்ன சொல்ல வர்றாங்க? நான் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? நான் பீகாருடைய மண்ணை சேர்ந்தவன் இல்லைன்றாங்களா? நான் அகதின்னு சொல்றாங்களா? என்னங்க அந்த தேர்தல் ஆணையம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்ச உடனேயே தேர்தல் ஆணையம் பயந்துட்டாங்க. பயந்து போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும் அப்படின்றக்காண்டி ஒரு காரணத்தை அவங்க கொண்டு வந்து அதுலேயும் அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேஜஸ்வி யாதவுடைய அந்த வாக்காளர் பட்டியலுடைய அந்த எண், ஓட்டர் ஐடியோட நம்பர் RAB0456228, அதுதான் 2020லேயும் அதான் இருந்துச்சு, 2015லேயும் அதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் சொல்லக்கூடிய, அவர் போட்டு செக் பண்ணக்கூடிய RAB2916120 அப்படின்ற எபிக் நம்பரே கிடையாது, அவர் வந்து பொய் சொல்றாரு அப்படின்ற ரீதியில் தேர்தல் ஆணையம் அதற்கு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் அவர் சொன்ன நம்பர் வந்து போலியானது அப்படின்னா அந்த ஃபார்ம்ல அந்த நம்பர் தானே ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாரு. அப்போ அந்த நம்பர்ல நீங்க முறைப்படி ஆய்வு பண்ணி அந்த நம்பரே இல்லைன்றக்காண்டி அவருடைய ஓட்டை நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அப்புறம் எப்படி வரைவு பட்டியலில் தேஜஸ்வி யாதவுடைய அந்த நம்பர்ல அவருடைய பேர் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி ஓட்டெல்லாம் நீக்கலைங்க, இந்த நம்பர்ல அவருடைய பேர் இருக்குன்றங்க. ஆனா தேஜஸ்வி என்ன சொல்றாரு, அந்த நம்பர்ல நான் ஃபார்ம் ஃபில் பண்ணவே கொடுக்கவே இல்லை, அந்த நம்பர்ல எப்படி என் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வாக்காளர்களுடைய அந்த கையெழுத்தை எப்படி போட்டு இவர்களே பிஎல்ஓக்களை வச்சு ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணாங்களோ அதே போல எதிர்க்கட்சி தலைவருக்கும் இவங்க ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கிறாங்கன்றது இங்கே அம்பலமாகுதா இல்லையா? ஏன்னா வாங்கினது வேற நம்பர்ல ஃபார்மு, ஆனால் அவர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்காத இந்த நம்பருக்கு அந்த பெயரில் அவருடைய பட்டியலில் பேர் வந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபார்ம் கொடுக்காமையே பட்டியலில் பேர் வந்திருக்குன்னு அர்த்தம். எதிர்க்கட்சி தலைவருடைய கையெழுத்தையே இவங்க போட்டு மோசடி பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்றது தான் இன்னைக்கு நாம வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு.